ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்தோடனே டியூட்டி வந்துருச்சு. நைட்டு என்னால் சாப்பாடு எடுத்தாச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ரூமுக்கு கொண்டு போயிடலாம். கொடுத்த டியூட்டி வந்துருச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ண முப்பது ரியால். ஸோ இங்கே வந்து ஃபிக்ஸ்டு நூறு பைசாவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ஃபைன் அடிச்சிட்டாங்க எனக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஜும்மா தொழுகை முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்ட்டினால சாப்பாடு தந்திருந்தாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்தோடனே டியூட்டி வந்துருச்சு. நைட்டு என்னால் சாப்பிட முடியல. ஸோ என் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டேன். ஸோ அவனுக்கும் பார்த்தீங்கன்னா டியூட்டி இருந்தனால ரூம்லேயே சாப்பிட்டுட்டான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை நேற்று ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு வந்துட்டு ஸோ அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணான்னு சொல்லிட்டு வேணாம். ஸோ அதனால என் ஃப்ரெண்டு ரூமில் போயிட்டு ஸோ என் ஃப்ரெண்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை சூடு பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது சாப்பாடு எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேஸ்ட் பண்ணாமல் உள்ளே வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே அப்படியே வச்சுட்டேன். பெப்சி, செவனப்பு, லெமனு, அப்புறம் ஜூஸ் எல்லாம். இப்போ போயிட்டு சூடாக்கணும். ஸோ சூடாக்கணும் வந்து செம்மையாக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது. இப்போ அப்படியே கொண்டு போயிடலாம். ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் சாப்பாடு எடுத்தாச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ரூமுக்கு கொண்டு போயிடலாம். கொண்டு போய் சாப்பிட வேண்டியதுதான். சரியான வெயிட்டாக இருக்குது சாப்பாடு. மூணு பேர் சாப்பிட்லாம் இதை. ஸோ அந்தளவு தான் அது சாப்பாடு தந்தாங்க. நேற்று தரும்போது பார்த்தீங்கன்னா சூடாக இருந்துச்சு. நான் மத்தியானம் ரெண்டு மணிக்கெலாம் நேற்று சாப்பிட்டேன். ஸோ நமக்கு சாப்பாடு தந்தது அஞ்சு மணிக்கு ஈவினிங்கு. ஸோ அஞ்சரைக்கு டியூட்டி போயிட்டேன். ரூமுக்கு வர பதினோரு பன்னெண்டு மணி. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் நான் சமைச்சு வச்சிருந்த சாப்பாடு இருந்துச்சு, அதை சாப்பிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ ஃப்ரெண்டு ரூமில் கொண்டு போயிட்டு இதை அப்படியே சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ஸோ சூடு பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்துட்டோம் ஃப்ரெண்டு ரூமுக்கு. ஸோ தொழுதுட்டு வந்தோடனே சின்ன டியூட்டி வந்துருச்சு. ரூமுக்கு அவங்க அக்கா வீட்டில் போயிட்டு டீ கொடுக்க, அப்புறம் அவங்களுக்கு குபூஸ் வாங்கி கொடுக்கணும்னு போயிட்டேன். இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். ஸோ நான் ஃப்ரெண்டு ரூமுக்கு வந்துட்டோம். சாப்பிட வேண்டியதான். அடுத்த டியூட்டி வந்துருச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்கோ. ஸோ இன்றைக்கி எங்கே போகிறாங்கன்னு தெரியலை. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆகுது. அப்புறம் சொற்று, அப்புறம் தண்ணி பாட்டிலு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா எப்படியும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு மணி இல்லை ரெண்டு மணி ஆகும். கரெக்டாக நாலு மணி ஆகுது. ஸோ வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா ஒண்டர் கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் வந்து வண்டியை விட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வரும்போதே பார்த்தீங்கன்னா மேடம் சொல்லியிருந்தாங்க, உனக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்கில் டீ எடுத்து வச்சுக்கோ, அதுக்கப்புறம் சாண்ட்விச் எடுத்து வச்சுக்கோன்னு சொன்னாங்க. ஸோ நான் நினச்சேன் எதுக்கு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ எப்படியும் ரூமுக்கு போக ரெண்டு மணி ஆயிரும். ஸோ அதனால சொல்கிறாங்கன்னு நினச்சேன். நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒண்டர் கார்டன் வந்தாலே எனக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு இருபது ரியால் தருவாங்க. அப்படி இல்லைன்னா டீ குடிக்க பத்து ரியால் தருவாங்க. பட் இன்னைக்கு தரல. ஸோ அதனால தான் மேடம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ரியாத் புளுவேர்டுக்கு தான் போனோம். ஸோ அதுக்கப்புறம் தான் ஒண்டருக்கு வந்திருக்கோம், இங்கே வந்திருக்கோம் ஒண்டர் கார்டனுக்கு. இங்கே என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தஞ்சு ரியால் உள்ளே போகிறதுக்கு. இங்கே ஃப்ரீ கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கும் பார்த்தீங்கன்னா முப்பது ரியால். ஸோ இங்கே வந்து ஃபிக்ஸ்டு இந்த முப்பது ரியாலு. ஸோ அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டு போகையில் வெளியே போய்க்கலாம். எத்தனை மணி நேரம்னாலும் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்லி பார்த்தீங்கன்னா கேஷ் கிடையாது, கார்டில் மட்டும் தான் பே பண்ணணும். ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா மேடத்தோட கார்டு என்கிட்ட இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ அவ்வளோதான், ரெண்டு மணி தட்டியும் வண்டியில் தான் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப வெளியே போக முடியாது. நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே வெளியே போனால் மறுபடியும் பைசா. இப்போ நான் திரும்ப வெளியே போனோம்னா மறுபடியும் வந்து பைசா பே பண்ணிட்டு போகணும். அது மா அதனால ரெண்டு தடவை பே பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் உள்ளே தான் வெயிட் பண்ணணும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா யாராவது நம்ம ஊர் டிரைவர்ஸ் யாராவது இருக்காங்களான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் பேசிக்கிட்டு இருக்கணும். யாராவது தமிழ்நாட்டுக்காரங்க அப்புறம் கேரளாக்காரங்க யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வண்டியை விட்டுட்டு அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தான். இங்கேருந்து அங்கே லாஸ்ட் தெரியுத வரைக்குமே பார்க்கிங் தான். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். கேட் வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு வரலாம். டிக்கெட் வந்து எப்படி புக் பண்ணுறாங்க, ஆன்லைனில் புக் பண்ணுறாங்களா இல்லை கேட்லேயே புக் பண்ணிட்டு உள்ளே போகலாமான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா யாராவது டிரைவர் இருந்தால் அப்படி பார்த்துட்டு வரலாம். ஸோ வந்து குளிர் வந்து பயங்கரமாக அடிக்குது. நான் பார்த்தீங்கன்னா சொட்டு வேறு எடுத்து வச்சிட்டேன். ஸோ மேடம் வந்து கால் பண்ணோன்னே என்கிட்ட முதல்ல சொன்னது இதுதான், சொட்டு எடுத்து வச்சுக்கோ, காலில் ஷார்ட்ஸ் போட்டுக்கோ, வர லேட்டாகும் குளிர்னு சொல்லி. ஸோ அதனால நான் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வாங்க, ஸோ வண்டியை லாக் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். கிளாஸை லாக் பண்ணிக்கிட்டோம். கிளாஸ் லாக் பண்ணிவிட்டு அப்புறம் சொட்டு எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸோ நான் வரையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மூன்றரை கிளம்பணும் அங்கேருந்து ரூம்லேருந்து. இங்கே வர கரெக்டாக அரை மணி நேரம். டிராஃபிக் இல்லை இன்றைக்கி, வெள்ளிக்கிழமைனால ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ நிற்கிறது எல்லாமே டிரைவர்ஸ் தான். டோர் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்குது. வாங்க போய் பார்த்து வரலாம் டோரை. ஸோ இங்கே டிக்கெட் ஒரு என்ட்ரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரியாலு. நம்ம பார்த்தீங்கன்னா இவங்க சைட்டில் கிண்டர் கார்டன் சைட்டில் போயிட்டு இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு அந்த சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். கார்டு ஏடிஎம் கார்டு மட்டும் இருந்தால் போதும். ஸோ நம்பர் கொடுத்து புக் பண்ணிக்கலாம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்ச நேரம் இங்கேருந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வண்டிக்கு போகலான்னு நேராக வண்டியே கிளம்பிட்டேன்.
நான் ரொம்ப நேரம் வெளியே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மூணு கேரளாக்காரங்களை பார்த்தேன். ஸோ அவங்க கூட தான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசினேன். ஏன்னா டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா குளிர் வந்து கடுமையாக இருக்குது. ஸோ கையெல்லாம் பார்த்தீங்கன்னா விரைச்சிருச்சு, அந்த மாதிரி இருக்குது குளிர். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே நிற்க முடியல. ஸோ அவங்களும் சொல்லிட்டாங்க என்னால் முடியல, நான் வண்டியில் போய் உட்காருன்னு. இப்போ வண்டிக்குள்ளே வந்து உட்காந்துருக்கேன். வண்டிக்குள்ளேயும் குளிராக தான் செய்யுது. மூணு மணிக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போக எப்படியும் ஒரு ஒரு மணி இல்லை ரெண்டு மணி ஆயிரும். இப்போ இங்கேருந்து வெளியே எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரில. ஸோ வந்துட்டு அப்புறம் வேறு எங்கேயாவது போவாங்களா அல்லது டேரெக்டாக ரூமுக்கு போவாங்களான்னு தெரியல. ஃபுல் பார்த்தீங்கன்னா சரியாவுல குளிர். டிரைவர் ஒருத்தருமே வெளியே இல்லை, எல்லாருமே வண்டிக்குள்ளே தான் இருக்காங்க. வண்டியை விட்டு யாருமே இறங்கலை. ஏன்னா அந்த அளவு தான் அடிக்குது குளிர். இப்போ பாருங்கள், யாருமே இல்லை. ஸோ இது பார்க்கிங் ஃபுல்லாகவே டிரைவர்ஸ் தான் அதிகம். ஆனால் வெளியே யாருமே இல்லை.
சரி, நம்மளும் பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளேயே உட்காரோன்னு சொல்லி வந்துட்டேன். நல்ல வேளை பார்த்தீங்கன்னா வரும்போது நான் ரூம்லேருந்து மேடம் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போவே எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, இன்றைக்கி எதுவும் வாங்கி தர மாட்டாங்கன்னு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து வரும்போது கொஞ்சம் ஆரஞ்சு பழம், அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, ஒரு ஆப்பிள் பழம் எல்லாமே கொண்டு வந்திருந்தேன். வண்டியில் தண்ணி எல்லாமே கொண்டு வந்துட்டேன். அதனால ஸோ இப்போ வண்டியில் சாப்பிட்டு வெயிட் வெயிட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே டீயும் சேல்ஸ் பண்ணுறாங்க. டீ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரியாலு, அப்புறம் காவாவும் ரெண்டு ரியாலும் மூணு ரியாலும் தான் நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டு கேட்டு பக்கத்தில் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கேரளாக்காரங்க என்னை கூப்பிட்டு போனாங்க. ஸோ ஒரு டீயும் அப்படியே அங்கே கூட வாங்கி குடிச்சிட்டு பேசிட்டு இப்போ வண்டியில் வந்துட்டேன். இப்போ வந்துட்டோம். டியூட்டி முடிச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி ஆகுது. பதினோரு மணிக்கெலாம் அன்றைக்கி டியூட்டி முடிஞ்சது. கரெக்டாக மூணு மணிக்கு கிளம்புனோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி. சாப்பாடு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடு வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். அவன் வந்து அவன் ஃப்ரெண்டு கூட சாப்பிட போயிருந்தான். ஸோ அதைத்தான் இப்போ வாங்க போய்கிட்டு இருக்கேன். ஸோ சப்பாத்தி வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ குளிர் பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளே இருக்கவே முடியல, அந்த அளவு இருக்குது குளிர். இப்போ போயிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, டியூட்டி இருக்குது. ஸோ அங்கே போய் சாமான் வாங்க போகணும். இப்போ போயிட்டு ஃப்ரெண்டுகிட்ட போயிட்டு சாப்பாடை பார்த்து போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ வந்துட்டோம் ரூமுக்கு. ஏன்னா டியூட்டி முடிஞ்சது. டியூட்டி முடிஞ்சு நேராக ரூமுக்கு வந்தாச்சு. கரெக்டாக மூணு மணிக்கு ஆரம்பித்த டியூட்டி மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. பதினோரு மணிக்கெலாம் டியூட்டி முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி என்னன்னு தெரில, குளிர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூடி கூடிருச்சு. ஸோ டைம் ஆக ஆக வண்டிக்குள்ளே இருக்க முடியல. கையெல்லாம் ஒரு மாதிரியா இந்த ஐஸ் கட்டிய கையில் ரொம்ப நேரம் வச்சுருந்தா ஒரு மாதிரி உறைஞ்ச மாதிரி ஆகுமே, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிச்சு நேராக ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு சப்பாத்தி வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ வாங்கி வச்சிருந்தான். ஸோ இதை சாப்பிட்டுட்டு மேலே சொல்லிட்டாங்க சூப்பர் மார்க்கெட் மட்டும் போயிட்டு வந்துடு அப்படின்ட்டாங்க. இப்போ சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வந்துட்டு அன்றைக்கி பன்னெண்டு மணிக்கெலாம் டியூட்டி முடிஞ்சிச்சு. மறுபடியும் நாளைக்கு காலைல தான். ஸோ அவங்க சிஸ்டர் வந்து அபஹாலேருந்து வந்திருக்கனால ரியாத்தை ஃபுல்லாக சுற்றி காமிக்கணும். ஸோ நாளைக்கு மூணு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ வேன்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே கிளம்பிடுவாங்க. அங்கேயும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் ஓட்டணும். பட் வெயிட்டிங் தான் மணிக்கணக்கில் கிடைக்கணும். ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் அன்றைக்கெலாம் ஒரு பத்து மணி நேரம் வெயிட்டிங்லேயே இருந்திருக்கேன் வண்டிக்குள்ளே. குளிர் டைம்னால வண்டிக்குள்ளே இருக்க முடியல. ஸோ வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி தேடி வருது. என்ன பிரச்சனைனா நம்ம நம்ம ஊர் பைசாவுக்கு ஒரு இருபத்திரெண்டாயிரம் ஃபைன் அடிச்சிட்டாங்க எனக்கு. ஸோ அது எதுக்குன்னே தெரியல. ஸோ அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட்.